அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஏரி மீன், ஏரி வஞ்சிரம்னு சொல்லுவாங்க இந்த மீனுக்கு, அந்த மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப குயிக்காக ஈஸியாக சீக்கிரமாக செய்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன், நல்லா டேஸ்டியாகவும். ஃபஸ்ட்டு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு கப் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். பின்ன மிளகாத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் மஞ்சத்தூள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றி நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுடலாம். அந்த பக்கம் இந்த பக்கம் குலுக்கி விட்டு நல்லா தேய்ச்சி விடும்போது அது நல்லாவே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்ளை ஆயிரும். பாருங்கள், நான் அந்த மாதிரியே பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வறுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம் மசாலாவில். அப்போ கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். வெளியில் வச்சாலும் ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வறுத்துடலாம். எண்ணெய் தேவையான அளவு போட்டுட்டு மீன் போட்டு வறுத்து எடுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக டேஸ்டியாக ஏரி வஞ்சிருன்னு சொல்லுவாங்க இந்த மீன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணுற ஒரு சூப்பரான டிப்ஸில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Kitchen with me seven ten இதுதான் என் சேனல். கண்டிப்பாக பாருங்கள். ஷார்ட்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸு இல்லை பின்ன வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. என் சேனல் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே டக்குன்னு ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு டிப்ஸாக தான் இருக்கும் என்னோடய சேனலில் எல்லாமே. கண்டிப்பாக இது பார்த்து இது செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு என் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏரி வஞ்சிர மீன் வறுவல் ரெடி. பாருங்கள், பார்க்கறதுக்கே வேறு மாதிரி லுக்காக அவ்வளோ ருசியாக டேஸ்டியாக இருக்கும். பார்த்தோன்னே எடுத்து சாப்பிடணும் போல் அந்த அளவுக்கு இருக்குது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள் வீட்டில், நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஏரி வஞ்சிரம். Thanks for வாட்சிங்.